குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஆடி மாதம் மீன ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்த இந்த பதிவுல பார்க்க போறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்கு அப்படின்னா அது எப்படி பாசிட்டிவா மாத்திக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான தகவல்களையும் விரிவா தெளிவா இந்த பதிவுல பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்துல என்ன கிரக நிலைகள் மீன ராசிக்கு இருக்கு, மேலும் இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கறதன் அடிப்படையில தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. அந்த வகையில பார்க்கும்போது மீன ராசிக்கு இந்த மாத துவக்கத்துல என்ன கிரக நிலைகள் இருக்கு அப்படின்னா, ராசிக்குள்ளேயே ராகு பகவான் இருக்காரு. இது ஆல்ரெடி மீனம் கொஞ்சம் சிரமத்தின் பேர்ல தான் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ராசிக்குள்ள ராகு இருக்கிறது அப்படிங்கிறது அந்த அளவுக்கு ஒரு சௌக்கியமான ஒரு விஷயம் கிடையாது. ஆனா ராசியாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்துல உடன் செவ்வாயும் இருக்காங்க இந்த மாதத்துல. அப்போ குரு மங்கள யோகம் அப்படிங்கிற ஒரு யோகம் உண்டாகுது. இந்த குரு மங்கள யோகம் அப்படிங்கிறது பொதுவா சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. மீன ராசிக்கு குருவும் செவ்வாயும் இணைவு பெறுவது குருமங்கள யோகத்தை தாண்டி இங்க தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படிங்கிற ஒரு யோகத்தை ஏற்படுத்துது மூன்றாம் இடத்துல. இப்ப மூன்றாம் இடத்துல செவ்வாயும் குருவும் இந்த மாதம் இணையறாங்க. இந்த மாதம் முழுக்க மூன்றாம் இடத்துல செவ்வாயும் குருவும் தான், அதுல மாற்றம் இல்லை. இந்த மாதத்துல எந்த பயிற்சியும் கிடையாது. செவ்வாய்க்கும் குருவுக்கும் ரெண்டு பேரும் ஒரே இடத்துலதான் இருக்க போறாங்க. குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்புல இருக்க போறாங்க. ஏன் அதை நம்ம தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்னு சொல்றோம்னு தெரியுங்களா? செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்க ராசிப்படி ஒன்பதாம் அதிபதி, தர்மஸ்தானத்திற்கு அதிபதி. குரு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்க ராசிக்கு பத்தாம் அதிபதி, அவரே கர்மாதிபதி கூட. இப்போ கர்மஸ்தானமும் தர்மஸ்தானமும் ஒன்றாக இணையக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டம் உங்களுக்கு நடக்குது. குருமங்கள யோகம் பிளஸ் தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படிங்கிற ரெண்டுமே நடக்குது. இந்த ரெண்டு விஷயங்களும் நடந்தா மட்டும் பத்தாதுங்க, அந்த ஒன்பதாம் இடத்துக்கூடியும் பத்தாம் இடத்துக்கூடியும் கனெக்ட் ஆகணும். அப்பதான் அது பிரபலியமான யோகத்தை கொடுக்கும். இங்க குருவும் செவ்வாயும் இணைந்து ஒன்பதாம் இடத்தை பாக்குறாங்க. செவ்வாய் குருவோடு இணைந்து ராசிக்கு பத்தாம் இடத்தையும் பார்த்துடுது. அந்த இணைவும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. அப்போ சிம்பிளா ஸ்டார்டிங்லேயே சொல்லிடுறேன், எவ்வளவு இடைஞ்சல்கள் வந்தாலும், எவ்வளவு துன்புறுத்தல்கள் வந்தாலும், எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் இந்த மாதம் நீங்கள் அத்தனையும் சமாளித்து மீண்டு வளர்ச்சி பெறுவீர்கள்.
ராகுவினுடைய அமைப்பாகட்டும், சனி ஏழரை சனி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பாகட்டும், எல்லாத்தையும் தாண்டி ஜெயிச்சிடுவீங்க. அதே போல ராசிக்கு ஐந்தாம் இடமான புத்திரஸ்தானத்துல, பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய மூன்று கிரகங்களுடைய இணைவு இந்த மாத துவக்கத்துல இருக்கு. புதன் சூரியன் இணைவு புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்துது. சுக்கிரன் புதன் இணைவு மதன கோபால யோகத்தை ஏற்படுத்துது. ராசிக்கு ஏழாம் இடத்துல கேது இருக்கார். ஏழாம் இடத்துல கேது இருந்தாலும் ஒன்றும் பயப்பட வேண்டியதுல. குருவினுடைய பார்வை, உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குருவினுடைய பார்வை இருக்குதுங்க. அப்ப குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால ரொம்ப பயப்பட வேண்டியதில்லை. ஏழாம் இடத்துல கேது இருக்கிறார் அப்படிங்கிறதுக்காக பெரிய நஷ்டங்கள் எதுவும் நடக்க போறது இல்லை அப்படிங்கிறத மைண்ட்ல உள்வாங்கிக்கிங்க. அடுத்தபடியாக பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவான் வக்ரகதியில் இருக்கு. சோ இந்த கிரக நிலைகள்ல தான் இந்த மாதமானது துவங்குது. இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, ஆடி மாதம் ஒன்றாம் தேதி பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்க ராசிக்கு நான்காம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துக்கு சூரியன் பெயர்ச்சி ஆகிறார். சூரியன் உங்க ராசிக்கு ருணர் ரோக சஸ்திரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானத்திற்கு அதிபதியாக வரக்கூடிய ஒரு கிரகம். அவர் ஐந்தாம் இடத்துல இருக்கிறது கொஞ்சம் நெகட்டிவான விஷயங்களாக இருந்தாலும் அதுல நிறைய பாசிட்டிவ் இருக்கு. அது என்னங்கிறத பார்ப்போம். அதே போல ஆடி மாதம் மூன்றாம் தேதி பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்க ராசிக்கு நாலு ஏழுக்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் ஐந்தாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஆறாம் இடத்துலதான் இந்த மாதம் முழுக்க இருக்க போறார். ஆனா ஆடி மாதம் இருபதாம் தேதி ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அந்த புதன் பகவான் வக்ரகதி அடைகிறார். இப்ப புதன் ஆறாம் இடத்துல இருக்கிறார் அப்படிங்கிறது நாலு கூடியவர் ஆறாம் இடத்துக்கு போறது ஒரு தீமை, ஏழாம் அதிபதி ஆறுக்கு போறது ஒரு தீமை. ஆனா அந்த ஆறாம் இடத்துக்கு சனியினுடைய பார்வையும் செவ்வாயினுடைய பார்வையும் இருக்கு. சனியும் பாக்குறாங்க, செவ்வாயும் பாக்குறாங்க. சோ இது என்ன செய்யுது? சனி செவ்வாயினுடைய பார்வை, ரெண்டு பாவகிரகங்களுடைய பார்வை ஆறாம் இடத்துக்கு இருப்பது நன்மையா சார்னா கண்டிப்பா நல்ல விஷயம் தான். சோ அதுல நிறைய பாசிட்டிவிட்டி இருக்குது. சோ அது என்னங்கிறத பார்ப்போம். அடுத்ததா ஆடி மாதம் பதினைந்தாம் தேதி முப்பத்தி ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்க ராசிக்கு மூணு எட்டுக்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய நல்ல பலனை கொஞ்சம் கூட தராத கிரகம் அப்படின்னு பார்த்துட்டா சுக்கிர பகவான் தான். மூணு எட்டுக்கு அதிபதி நல்ல பலனை பெரும்பாலும் தர்றது இல்லை. சுய ஜாதக அமைப்புல நின்ன ராசி எப்படி இருக்கு, ராசிநாதன் எப்படி இருக்காரு, நட்சத்திரநாதன் எப்படி இருக்காரு, பார்த்த கிரகங்கள் சேர்ந்த கிரகங்கள் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து பலன் மாறுபடலாம். ஆனா தனித்த சுக்கிரன் மீன ராசிக்கு எப்போதுமே நல்ல பலனை செய்வதில்லை. சோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகள்ல அந்த சுக்கிர பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ஐந்தாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். சனியினுடைய பார்வையும் செவ்வாயினுடைய பார்வையும் அந்த சுக்கிரனுடைய ஸ்தானத்திற்கு, சுக்கிரன் என்ற ஸ்தானத்துக்கு கிடைக்குது. இப்ப சனி செவ்வாய் பார்வை சுக்கிரனை சுக்கிரனினுடைய பாதிப்புகளை குறைக்குமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா குறை குறைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். நிறைய பிளஸஸ் இருக்குது. அது என்னங்கிறத படிப்படியா பார்க்கலாம். சார், இது கோச்சார பலன் தானே, அது எல்லாத்துக்கும் பொதுவாக தானே பலன் விஷயம் தானே, எல்லாத்துக்கும் அது பொருந்தி வருமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா பொருந்தி வரும். என்ன காரணம் அப்படின்னா, நம்ம ஒவ்வொரு கிரகமா லைன் பை லைனா சொல்றோம், பொத்தாம் பொதுவா எல்லாத்தையும் மிங்கிள் பண்ணி சொல்றது கிடையாது. அப்போ ஒவ்வொரு கிரகமா சொல்லிட்டு வரும்போது அந்த கிரகங்களுக்கு சொல்லக்கூடிய பலாபலன்கள் உங்களுக்கு அந்த கிரகத்தினுடைய தசாபுத்தி உங்க சுய ஜாதகத்தை நடந்திருந்ததுன்னா கண்டிப்பா நடந்துடும். தசாபுத்தி இல்லாத பட்சத்துல நடக்காதுன்னா அப்பவும் நடக்கும், பெரிய மாற்றங்களை கொடுக்காது வாழ்க்கையில. தசாபுத்தியும் சொல்லக்கூடிய கோச்சார கிரகங்களுடைய அமைப்பும் ஒரே மாதிரியாக இருக்கும் பட்சத்தில், ரெண்டு பேர் ரெண்டு கிரகமுமே ஒண்ணுதான் அப்படிங்கிற பட்சத்துல அந்த கிரகம் தரக்கூடிய பலன் அதிகமாகவோ அல்லது நன்மையோ தீமையோ சரிசமமாக கூடுதலாக கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை அதிகமா சொல்லிடுது. இப்ப அடுத்ததா ஒவ்வொரு கிரகமா நம்ம பார்த்துட்டு வரலாம். முதல்ல சூரியன். சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ஆல்ரெடி உங்க ராசிக்கு அவர் நோய், எதிரி, கடன், வழக்குகளை கொடுக்கக்கூடிய கிரகம் சூரியன். அப்படிப்பட்ட சூரியன் இதனால் வரைக்கும் நாலாம் இடத்துல சுகஸ்தானத்துல இருந்து கொஞ்சம் உடல் தொந்தரவுகளை கொடுத்துட்டு இருந்தார். நம்ம நினைச்சிட்டு இருந்தோம் ராகு தான் கொஞ்சம் தொந்தரவுகளை கொடுத்துட்டு இருக்குது. ஆனா இங்க ஆறாம் அதிபதி நாலாம் இடத்துல இருந்து அவரும் உடல் தொந்தரவுகளை போன மாதங்கள்ல கொஞ்சம் கொடுத்துட்டு தான் இருந்தார். இல்லைன்னு எந்த மீன ராசின்னு சொல்ல முடியாது. சோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகள்ல இப்போ அந்த சூரியன் ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அந்த மாதம் முழுக்க ஐந்தாம் இடத்துலதான் இருக்க போறார். அப்போ இப்போ உங்களுக்கு உடல் தொந்தரவு இல்லாம இப்போ குழந்தைகளுக்கும் கொஞ்சம் மருத்துவ செலவுகளை தர்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. அவங்களுக்கு கொஞ்சம் மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்புகளை சொல்லுது. ரெண்டாவது பாருங்க, உங்க குழந்தை படிச்சு வேலைக்கு போகக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்காங்க, வேலைக்காக முயற்சி எடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு அமைப்புக்குள்ள வந்துருச்சுன்னா இந்த கிரக அமைப்பு அது சாதகமாகும். வேலைக்கு போறக்கூடிய வயசுல இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கண்டிப்பா வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. நல்ல வேலையை, நல்ல அதிகாரத்துல, நல்ல ஒரு பதவியில் இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகளை கிடைக்கிறதுக்கு சான்சஸ் அதிகமா இருக்கு அப்படிங்கிறத சொல்லுது. ஸோ இது ஒரு ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அதே போல குழந்தைகளினுடைய குடும்ப வாழ்க்கை சீராக வளம் பெறக்கூடிய ஒரு அமைப்புகளை இந்த சூரிய பகவான் ஏற்படுத்தி தருவார். இதுவும் ஒரு பாசிட்டிவான விஷயம். குழந்தைகளோட திருமண வாழ்க்கை இல்ல குடும்ப வாழ்க்கை நல்லபடியா இருக்கு. குழந்தைகளுடைய வருமானம் நல்லபடியா இருக்கு. இந்த காலகட்டத்துல குழந்தைகளுடைய வருமானம் நல்லபடியா இருக்கு. என்ன நம்ம மனசுக்குள்ளதான் சின்ன சின்ன பெரட்டல், ஏதாவது எதிர்ப்புகள் ஆயிடுமோ, ஏதாவது பிரச்சனைகள் ஆயிடுமோ, ஏதாவது கெட்டது நடந்துருமோ அப்படிங்கிற பயம், பய உணர்வு மனசுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கு. அந்த பய உணர்வு இந்த மாதமாவது தீருமா அப்படின்னு கேட்டா, ஆறாம் அதிபதி ஐந்துல இருக்கிறது கொஞ்சம் பய உணர்வை கொடுத்தாலும் பயத்தை தெரிய வைக்கிறதுக்கு இரண்டு ராஜ கிரகங்கள் சேர்ந்து இருக்குது உங்க ராசிப்படி. அதாவது உங்க ராசி அதிபதி கூட செவ்வாய் சேர்ந்துட்டார். கண்டிப்பாக அந்த பயம் தெளியும், கண்டிப்பா தெளியும். செவ்வாய் கிட்ட எந்த கிரகமும் போட்டி போட முடியாது. ரொம்ப ஸ்ட்ராங்கான பிளானட், இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான பிளானட், பூமிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகம் செவ்வாய். அவனுடைய ஆதிக்கம் அதிகம். அப்போ செவ்வாய் கிட்ட எந்த கிரகமும் போட்டி போட முடியாது அப்படிங்கிறத அமைப்புகளை தாண்டி இந்த ராகு செய்யக்கூடிய நெகட்டிவான விஷயங்களை செவ்வாய் கட்டுப்படுத்துவார்.
எந்த மாற்றமும் இல்லை. ராசிக்குள்ள ராகு ஏழாம் இடத்துல கேது இருந்து இந்த நெகட்டிவான விஷயங்களை கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் கட்டுப்படுத்துவார். மனசு முதல்ல மனசுக்குள்ள ஒரு தைரியத்தை வரவழைப்பார். அப்ப சூரியன் ஆறாம் இடத்துக்கு அதிபதியாகி ஐந்துல இருந்து சில தொந்தரவுகளை கொடுத்தாலும் மனம் தளராம அதை போராடி அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போற வழியை செஞ்சிருவீங்க அப்படிங்கிறத சொல்லுது. அப்ப சூரியன் ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால தொந்தரவுகள் இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய அளவுலதான் இருக்கும், பயப்பட வேண்டாம். இரண்டாவதா இந்த காலகட்டத்துல இந்த மாதம் முழுக்க அந்த ஷேர் மார்க்கெட்டு, அப்புறம் அந்த பெட்டிங் போடுறது, மியூச்சுவல் ஃபண்டு, இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நல்ல ப்ராஃபிட் பார்க்கலாம் அப்படின்னு எந்த விதமான பிளானையும் போட்டுறாதீங்க. கண்டிப்பா இந்த காலகட்டம் உங்களுடைய சுய ஜாதகத்துல சூரியனுடைய தசாபுத்தி அந்தரங்களோ, சூரியனுடைய நட்சத்திரமான கிருத்திகை உத்திரம் உத்திராடத்துல ஏதாவது கிரகம் தசாபுத்தி நடந்துட்டு இருந்ததுன்னா மியூச்சுவல் ஃபண்ட் ஆகட்டும், இன்னும் ஷேர் மார்க்கெட் ஆகட்டும், மற்ற விஷயங்களாகட்டும், அதுல இன்வெஸ்ட் பண்ற பணம் வேஸ்ட். அதே போல கலைத்துறையும் சொல்றாங்க. படம் எடுக்கிறேன், ஒரு மியூசிக் ஆல்பம் ரெடி பண்றேன், ஒரு நாடகம் எடுக்கிறேன், ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறேன், இப்படி எந்த அமைப்புக்குள்ள போனாலும் அது நம்மளுக்கு நெகட்டிவான பலனை தர்றதுக்கு காத்துட்டு இருக்கு. அப்போ புதிய திட்டங்களை, புதிய முயற்சிகளை, நான் சொன்ன விஷயங்கள்ல இன்னும் கூர்ந்து கவனமா எதையும் செய்யாமல் இருப்பது நல்லது. கண்டிப்பாக காதல் அப்படிங்கிற ஒரு விவகாரத்துக்குள்ள போகும்போது காதல் அப்படிங்கிற விஷயத்துல சின்ன தொந்தரவுகள், காதலனோ காதலியோ எதிரியாக மாறுறதுக்கும் வாய்ப்புகளை சொல்லுது. ஸோ அந்த இடத்துலயும் ஒரு கசப்பான அனுபவத்தை சந்திக்க வேண்டியது இருக்கும். அதற்கு காரணம் கூட நம்மளுடைய பிடிவாதமான ஒரு குணமும் கொஞ்சம் அடக்குமுறையான நடவடிக்கைகளும் காரணம் அப்படிங்கிறத சொல்லுது. அப்போ அப்ப அந்த பிரச்சனை வராம இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் அடக்குமுறையை குறைச்சிக்கிறது நல்லது, பிடிவாதத்தை குறைச்சிக்கிறது நல்லது. எப்படி காதலன் காதலிக்குள்ள இந்த சங்கடங்கள் வருதோ அதே போல உங்களுக்கும் உங்களுடைய குழந்தைக்கும் இதே சங்கடங்கள் வர்றதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. சின்ன பையனா தான் இருக்கேன், மீனராசி, ரேவதி நட்சத்திரம் அல்லது உத்திரட்டாதி நட்சத்திரம் அல்லது பூரட்டாதி நட்சத்திரம், சின்ன குழந்தை தான், ஏழாவது எட்டாவது படிக்கிறேன் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அப்ப என்ன ஆகும்னா தாத்தாவுக்கு உடல்நிலை சரியில்லாம போகும் அந்த வயசு இருந்ததுன்னா. இப்படி ஏதோ ஒரு ஒரு அமைப்புகள்ல கொஞ்சம் தொந்தரவுகளை கொடுக்குற அமைப்புகளை சொல்லுது. ஆனா நல்லா புரிஞ்சுக்கோங்க, எவ்வளவு சங்கடங்கள் எவ்வளவு சலிப்புகள் எவ்வளவு நடந்தாலும் மீனம் இந்த மாதம் அதையெல்லாம் தாண்டி ஒரு வளர்ச்சி பாதைக்கு வந்தே தீரும், மாற்றம் இல்லை. சூரியன் ஐந்தாம் இடத்துல இருந்தா இருந்துட்டு போட்டோம். இப்ப என்னன்னா சூரியன் அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால மனசுக்கு பிடிச்ச விஷயங்களை வெளியில சொல்றதுனால எதிர்ப்புகள் வந்துடும். நீ என்ன சொல்ற, அப்படி உன்னோட இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பேசுவியா அப்படின்ற மாதிரி எதிர்ப்புகள் எல்லாம் வந்துடும். ஸோ அந்த இடத்துக்கு ஒரு நெகட்டிவிட்டி இருக்கு. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்க வேண்டிய ஒரு சூழல் உண்டு. அடுத்ததா புதன் என்ன சொல்றாரு அப்படிங்கிறத பார்ப்போம். புதன் நாலு ஏழுக்கு அதிபதி, போய் ஆறாம் இடத்துல இருக்கிற சனியனுடைய பார்வையும் செவ்வாயினுடைய பார்வையும் இருக்கு.
வீட்டு வேலை, அதாவது மராமத்து பணி செய்யறது, தான் இடிஞ்சது போனது வந்தது பிடிச்சது ரெடி பண்றது, இல்லை புதுசாக டெவலப் பண்ணணும். ஒரு ரெண்டு பெட்ரூம் இருக்குது, கூட அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது, எல்லாமே இருக்குது. மறுபடியும் முன்னாடி ஒரு ஷெட்டு போடலாம், ஒரு போர்ட்டிகோ கட்டலாம், ஒரு கார் பார்க்கிங் ஏதாவது இருக்கும். இந்த மாதிரி வீட்டை மறுபடியும் டெவலப் பண்றதுக்கு உண்டான வழிவகைகள், அதுக்கு உண்டான வேலைப்பாடுகள் ஏதாவது இருந்தால் இந்த காலகட்டம் செய்யலாம். அது கொஞ்சம் சாதகமா இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, கடன் வாங்கி தான் அதை செய்யணும். கடன் வாங்கி தான் செய்ய வைக்கும். கடன் வாங்கி செய்யணும், கடன் வாங்கி செய்ய வைக்க அந்த பிளானிங் இருந்தால் பக்காவாக சக்சஸ்ஃபுல்லாக நீங்க கொண்டு போகலாம். அதுவும் ஆடி மாதம் இருபது அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன்னாடி அந்த வேலைகளை ஆரம்பிக்கிறது நல்லது. அதற்கப்புறம் கொஞ்சம் ஜவ்வு போடும், இழுவு இழுவையாகும். ஸோ அது நம்மளுடைய கால சூழ்நிலையில பொறுத்து கொஞ்சம் சீக்கிரமாகவே ஏர்லியராகவே நீங்கள் அதை செய்துக்கிறது நல்லது. இனிஷியலாக அந்த வேலையை துவங்கிடணும் அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சுக்கோங்க. அதே போல தாயாருக்கு சற்று உடல்நல தொந்தரவுகள் கொஞ்சம் வந்துட்டு போறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. தாயாருடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. அதே போல தாயார் உங்களுக்கு தெரியாம தாயாரினுடைய சகோதரத்துக்கு ஃபுல்லா ஹெல்ப் பண்ணிட்டு இருப்பாங்க, பேக் அண்ட் சப்போர்ட்டா இருந்துட்டு இருப்பாங்க. பண உதவிகள் கூட கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அது நல்ல விஷயம். உறவுகளுக்குள்ள இது வந்து சகஜம் அப்படின்னாலும் அது நல்ல விஷயம்தான், ஒன்றும் பாதிக்க போறது கிடையாது, கவலைப்பட வேண்டாம். அடுத்ததா பார்த்துட்டீங்கன்னா வண்டி வாகனம் சம்பந்தமான விஷயங்கள்ல அதிக நேர பயணம் தவிர்ப்பது நன்மை. எப்பவுமே ரெகுலரான ஆஃபீஸ் போறேன், வீட்டுக்கு வர்றேன், இந்த ரொட்டீன் ப்ராசஸ் போயிட்டு இருக்குன்னா அங்கே பிரச்சனைகள் எதுவும் இல்லை. அப்பவும் வரும், ஏதாவது பஞ்சர் ஆகும், இல்லை வண்டிக்கு ஆயில் இன்ஜின் ஆயில் மாற்றுவீங்க, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்களை நடத்திடும், செலவு வச்சிடும். டூ வீலராக இருந்தாலும் ஃபோர் வீலராக இருந்தாலும் செலவு வைக்கும், அதில் மாற்றம் இல்லை. ஆனால் அதே ரொம்ப லாங் டிராவல் அப்படிங்கிறது எடுக்க வேணாம், எடுக்க வேணாம், அது அட்வைசபிள் இல்லை. லாங் டிராவலை மேக்சிமம் தவிர்த்துக்கிறது நல்லது, சிங்கிளா போகிறது தவிர்த்துக்கிறது நல்லது. லாங் டிராவல்னா ஒரு நாலஞ்சு பேர் கூட்டா போறீங்க அப்படின்னா அங்கே தொந்தரவுகள் இல்லை. ஸோ அதுவும் மலை உயரமான பகுதிகளுக்கு, மலை பிரதேசங்களுக்கு போகாமல் இருப்பது நல்லது. லாங் டிராவல் கொஞ்சம் அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ஸோ இதெல்லாமே அந்த புதன் சொல்லக்கூடிய சில விஷயங்களா இருக்கு. நாலாம் அதிபதி ஆறுல இருக்கிறது அப்படிங்கிறது சனியனுடைய பார்வையும் பெறுறதுனால இந்த காலகட்டம் நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா மெடிக்கல் செக்அப் பண்ணிக்கலாம், ஒரு full total body health checkup பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு சிந்தனைகள்லாம் வரும். அதுக்கெல்லாம் கொஞ்சம் மூவ் ஆன் பண்ணுவோம், அதுக்குண்டான விஷயங்களை செய்வோம். இல்லைன்னா ஹாஸ்பிட்டல் ஏதோ ஒரு டைம்ல போயிட்டு வர்ற மாதிரியான சூழல் இருக்கும். அந்த அம்மாவுக்கு கொஞ்சம் உடல்நல தொந்தரவுன்னு சொல்றோம், அந்த தந்தைக்கு குழந்தைகளுக்கு அந்த மருத்துவ செலவுகள் வர்ற மாதிரி இருக்க அமைப்புகள்னு சொல்றோம். குடும்பத்தில் யாராவது ஒருத்தருக்கு வரும்போது கண்டிப்பாக ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளை கொடுக்குது. ஏழாம் அதிபதி ஆறுல, ஸோ இது எப்படி இருக்கும் அப்படின்னா ஆல்ரெடி ஏழாம் இடத்துல கேது இருக்குது, குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால கொஞ்சம் சமாளிச்சுட்டு இருக்கீங்க. ஏழாம் அதிபதி ஆறுக்கு போயாச்சு.
பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, பார்ட்னர்ஷிப்ல பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா பார்ட்னர் கிட்ட ரொம்ப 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 கேர்ஃபுல்லா பழகுங்க. அவங்க என்ன செய்யறாங்க என்ன ஏதுங்கிறது கிளியரா வாட்ச் பண்ணுங்க. ஸோ அது உங்களுக்கு நல்லது, உங்களுடைய கெரியருக்கு, உங்களுடைய குரோத்துக்கு நல்லது. ஏமாற்றம் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா சனியினுடைய பார்வையில புதன் இருக்கிறார், வக்ரச்சனியினுடைய பார்வையில ஏமாற்றம் நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன அந்யூன்யம் குறைந்து போறதை உணர முடியும். இது என்ன சொல்ல வருது அப்படின்னா, உங்களுக்கு எதெல்லாம் பிடிக்கலன்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதையெல்லாம் உங்க வாழ்க்கை துணை செய்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடும். அவங்க என்ன செய்தாலும் நம்மளுக்கு பிடிக்காம போறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. அவங்க என்னமோ அவங்க பார்வையில சில விஷயங்களை அவங்க நம்மளுக்கு கன்வே பண்ண நினைப்பாங்க. அப்படி கன்வே பண்ற விஷயமே நம்மளுக்கு பிடிக்காத ஒரு விஷயங்களா இருக்கும். அது அவங்களுக்கு தெரியாம பாவம் கொஞ்சம் மன வருத்தத்தோட இருக்கக்கூடிய ஒரு அமைப்பா இருக்கு. ஸோ அப்போ கணவன் மனைவிக்குள்ள அந்த பொசசிவ்னஸ் அப்படிங்கிற விஷயங்களை தாண்டி நீங்க செய்யறதே எனக்கு பிடிக்கல அப்படிங்கிற அளவுக்கு கொஞ்சம் வெறுப்பா மாறுறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. கவனம் தேவை. சனியினுடைய பார்வை, அவர் பதினொன்றாம் அதிபதி பன்னிரெண்டாம் அதிபதியும் கூட. ஒன்பது பதினொன்னு ஏழு தொடர்பு. செவ்வாயினுடைய பார்வை இருக்கா, அவர் ஒன்பது கூடியவரா? அப்போ ஏழு ஒன்பது பதினொன்னு தொடர்பு வருது. ஏழாம் இடத்துல கேது இருக்கு. ஸோ இது என்ன பண்ணுதுன்னா கணவன் மனைவிக்குள்ள வெறுப்பை உருவாக்கிறது, ஒரு பற்று இல்லாம செஞ்சிடுது. என்னத்த போய் மேரேஜ் லைஃப், என்ன ஒய்ஃபு, என்ன ஹஸ்பண்ட், இப்படிதானா, இதுதானா மேரேஜ் லைஃப், இதுக்காக நம்ம இவ்வளவு சிரமப்பட்டோம் அப்படின்ற மாதிரி அந்த மேரேஜ் லைஃப் மேல ஒரு வெறுப்பை உருவாக்கிடும் இந்த புதன். ஒருவேளை உங்களுடைய சுய ஜாதகத்துல புதனுடைய தசாபுத்தி அந்தரங்களோ அல்லது கேதுவனுடைய தசாபுத்தி அந்தரங்களோ இருந்துன்னா கண்டிப்பா அது மன வாழ்க்கையில கை வைக்கும், கவனம் வேணும். அப்போ என்னதான் நம்மளுக்கு பிடிக்காத மாதிரி நடந்தாலும் முகம் சுளிக்காம அப்படியாம்மா சரி ஓகே சந்தோஷம் அப்படின்ட்டு அங்கிருந்து நகர்ந்துறது நல்லது. சரிங்களா? ஸோ அப்படி போனாதான் ஃபேமிலியா ஃபேமிலியா கொண்டு போக முடியும். இந்த இந்த குறுகிய காலகட்டங்கள் மட்டும்தான். அந்த புதனை புதன் வந்து கேதுவை தாண்டிடுச்சுன்னா ஃப்ரீ ஆயிடுவீங்க, அது பிரச்சனைகள் இல்லை. ஓகே, அடுத்ததா சுக்கிரன் என்ன செய்யறாரு அப்படிங்கிறத பார்ப்போம். சுக்கிரன் மூணு எட்டுக்கு அதிபதி. அவர் போய் ஆறாம் இடத்துல இருக்காரு. சகோதர வழி எதிர்ப்புகளை சண்டை சச்சரவுகள் ஏற்படுத்துவார். அக்கம் பக்கத்தினர் நம்ம கிட்ட சண்டைக்குனே வருவாங்க. அதுவும் அக்கம் பக்கத்துல இருக்கிற லேடிஸ் அவங்களை சமாளிக்கிறதுக்குள்ள நம்மளுக்கு படாத பாடம் ஆயிடும். ஸோ அந்த ஒரு விஷயம் இந்த நெகட்டிவா இருக்கு. அதே போல வந்து பெரியதா வந்துட்டு இருந்த வம்பு வழக்கு பிரச்சனைகள் ஒண்ணுமே இல்லாம ஆயிடும். இதுக்கு முன்னாடி நம்மளுக்கு பெரிய மலை, இதுல இருந்து எப்படி கடந்து வர போறோம்னே தெரியல, ரொம்ப கஷ்டப்படுறோம், ரொம்ப கன்னிங்கா இருக்குது, ரொம்ப தொந்தரவுகளை கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்த விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த விஷயங்கள் இந்த மாதத்துல அப்படி ஒரு பெரிய விஷயம் நடக்காத மாதிரியான ஒரு அனுபவத்தை கொடுத்துட்டு அது நகர்ந்து போயிடும். தலைக்கு வந்து தலைப்பாயோட போயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான சில விஷயங்கள் அதிர்ஷ்டவசமா உங்களுக்கு நடக்கும். பிரச்சனைகள்ல இருந்து, மிகப்பெரிய பிரச்சனைகள்ல இருந்து ஈஸியாக வெளியே வந்துடுவீங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளை இந்த மாதம் தருது. பெண்கள் மூலமாக எதிர்ப்புகளும் அவமானங்களும் சண்டை, மனக்கசப்பு இதெல்லாமே வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. முடிந்த அளவு முடிந்த அளவு பெண் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள் வந்து கொஞ்சம் தள்ளி இருங்க. பெண் அப்படின்னா வந்து குடும்பத்துல தான், ஆஹ் மனைவி அப்படிங்கிறத ஆல்ரெடி சொல்லிட்டேன். அதே போல அத்தை, மூத்த மகள், உங்களுக்கு முறைப்பெண்ணா இருக்கக்கூடிய நபர்கள் முறைப்பெண்ணா இருக்கக்கூடிய நபர்கள், அண்ணி, அக்கா, அக்கா கூட வராது, அண்ணி மட்டும்தான், சித்தி, இந்த உறவுகள் கிட்ட இருந்து முடிந்த அளவு தள்ளி இருப்பது நல்லது. அதுக்கு தள்ளி இருக்குன்னா சுத்தமா பேசாம வாயில கம்மு போட்டு இருக்க சொல்லல, பேசுங்க, பழகுங்க, அதெல்லாம் ஓகே. அந்த லிமிட்டை கிராஸ் பண்ணிக்காதீங்க. அவங்க ஏதாவது உங்ககிட்ட விஷயங்களை ஷேர் பண்ண நினைக்கிறாங்க, உங்கள்கிட்ட ஏதாவது அவங்களோட விஷயங்களை திணிக்க நினைக்கிறாங்கன்னா கேட்டுட்டு இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டு வெளியே போயிடுங்க. அதுல ஆர்குமெண்ட் பண்ணிட்டு இருக்க வேண்டாம். இப்படி ஆர்குமெண்ட் பண்ணும்போது அவங்க உங்களை ஜெயிச்சிருவாங்க. அவங்க சொல்ற மாதிரி நம்ம நடந்துக்க ஆரம்பிச்சிருவோம். ஸோ கவனம், பெண்கள் கிட்ட கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஓகே, வேலையில கொஞ்சம் டென்ஷன் ப்ரெஷரெல்லாம் இருக்கும், அதெல்லாம் சமாளிச்சிடலாம். உடல் ஆரோக்கியம் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்க வேண்டியதா இருக்கும். படிப்பு நல்லபடியாக தான் இருக்குது, தொந்தரவுகள் எதுவும் இல்லை. பாருங்க, மூன்றாம் பாவத்துல குருவும் செவ்வாயும் இணைவு, தர்ம கர்மாதிபதி யோகம் மூணுல. என்ன செஞ்சாலும் சக்சஸ், என்ன செஞ்சாலும் இத்தனைக்கும் உங்களுடைய மன தைரியம் தான், ஒரு விடாமுயற்சி, பிடிவாத குணம், ஒரு மன தைரியம், என்ன செஞ்சாலும் சக்சஸ் கொடுக்குதா இல்லையான்னு பாருங்க. கண்டிப்பா சப்போர்ட்டிவான ஆகும். கண்டிப்பா உங்களுடைய சுய ஜாதகத்துல குருவோட தசாபுத்தி அந்தரங்களோ இல்லை செவ்வாயினுடைய தசாபுத்தி அந்தரங்களோ நடக்கணும். அது நட நடந்துட்டு இருக்குது அப்படின்னா உங்களுக்கு நான் சொல்ற வார்த்தைகள் எல்லாமே அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆமா சார், இவ்வளவு ரிலீஃப் ஆயிருக்குது, இந்த மாசம் ரொம்ப ஃப்ரீயா ஃபீல் பண்றேன், நிறைய ப்ரெஷர்ஸ்ல இருந்து நான் ஸ்மூத்தரா ரிலீஃப் ஆன மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கு அப்படின்னு சொல்ல வைக்கும் அந்த குரு செவ்வாய் இணைவு. குழந்தைகளுக்கு ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸ்ல நல்ல ஒரு குரோத்தை கொடுக்கும். உங்களுக்குமே வந்து பிசிக்கல் நல்லா வச்சுக்கணும், எக்ஸசைஸ் பண்ணணும், மெடிடேஷன் பண்ணணும், யோகா பண்ணணும், வாக்கிங் போகணும், இந்த மாதிரி ஒரு எண்ணங்களை கொடுத்துரும். மன தைரியத்தை கொடுத்துரும். குடும்ப ஒற்றுமையை அதிகரிக்கிறதுக்கு உண்டான வழியை கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, ஆனால் குடும்ப ஒற்றுமையா வேணும், குடும்ப ஒற்றுமையா இருக்கணும்னு நினைக்க வைக்கும் இந்த கிரக அமைப்புகள். உங்களுடைய செல்வாக்கை, உங்களுடைய அதிகாரத்தை, உங்களுடைய ஆளுமையை மிகச்சரியாக பயன்படுத்தி உங்களுடைய வளர்ச்சிக்கான மாற்றங்களை செய்ய வச்சிடும். தொழில்ல நல்ல ஒரு சிரம் திடமான ஒரு ஒரு தரமான ஒரு விஷயங்களை செய்ய வச்சிடும். அது பிற்காலத்துல அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான மாற்றமா அது மாறும். நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ தான் செய்ய போறோம், சரிங்களா? இப்ப நான் சொல்றதெல்லாமே வந்து நீங்க அதையெல்லாம் உணர்ந்து செய்வீங்களா அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஆனா தெரிஞ்சோ தெரியாமலோ சில விஷயங்களை செய்ய போறோம். அது என்ன பண்ணுது அப்படின்னா நம்மளை அப்படியே பூஸ்டப் பண்ணுது. அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கு நம்மளை உயர்த்துறதுக்கு உண்டான வேலை நடக்குது அப்படிங்கிறது சொல்லுது. அப்போ குருமங்கள யோகமும் ஒன்பது பத்து அதிபதிகளான தர்ம கர்மாதி இணைந்து இருக்கக்கூடிய யோகமும் உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை இந்த மாதம் கொடுக்கும். எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். அதற்கு இன்னும் சேர்த்து சில விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னா பாருங்க, சிம்பிள் குரு செவ்வாய் இணைவு அப்படிங்கிறது வந்து சிம்பிளா பழனி பக்கத்துல இருக்கக்கூடிய நபர்கள் கீழே இருக்கக்கூடிய திருஆவினன்குடி போய் அந்த பழனி முருகனை வழிபாடு செய்திடலாம். அப்படி இல்லை பழனி எல்லாம் என் பக்கத்துல எல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு எங்க பக்கத்துல முருகன் கோவில் இருக்கும், அதாவது குன்றின் மேல இல்லை, மலை மேல இல்லை, சமதளத்துல எங்கெல்லாம் முருகன் கோயில் இருக்கோ அந்த கோவிலுக்கு போங்க. போய் முருகனுக்கு சந்தனம் வாங்கி கொடுங்க, ரெண்டு நல்ல நதியை போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பிறந்த கிழமை அன்னைக்கு பிறந்த நட்சத்திரத்திலையும் இந்த வழிபாடை பண்ணுங்க. கண்டிப்பா மிகப்பெரிய மாற்றம் உங்களுக்கு காத்துட்டு இருக்குது. ஆடி மாதம் மீனராசி நண்பர்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.